தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். மார்கழி மாதம் இருபதாவது நாள் திருவெம்பாவை ஒட்டி சில சிந்தனைகளை தொடர்ந்து சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய அந்த வரி என்பது தீர்த்தன் நல் சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் அப்படின்னு அந்த வார்த்தை தான் சிந்திக்க இருக்கின்றோம். இப்போ ஒரு பொதுவாக ஒரு பிரச்சனைக்கு தீர்வு அப்படின்னு யார்கிட்ட போய் அணுகுவோம் அப்படின்னா, அந்த பிரச்சனையை ரெண்டு பக்கமும் ஆராயிறவங்க கிட்ட, பொதுவாக பேசுகிறவங்க கிட்ட, ரெண்டையும் பொதுவாக பார்க்குறவங்க கிட்ட போய் ஆராய் கேட்டோம்னா அதுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். இப்போ ரெண்டு குரூப் இருக்குது, அதில் அதுக்கு பொதுவானவர்கிட்ட போய் அதுக்கு அந்த ரெண்டு குரூப்புக்கு இடையில உள்ள அந்த பிரச்சனைக்கு கேட்டால் தான் அதுக்கு தீர்வு கிடைக்கும். அதுபோல் ரெண்டு விஷயங்களுக்கு இடையே ஒரு தீர்வு ஏற்படணும் அப்படின்னா அதற்கு பொதுவாக இருப்பவர்கிட்ட தான் கேட்கணும். இப்போ சிவபெருமான் எப்படி இருக்கார் அப்படின்னா, தலையிலே நீரை சுமந்திருக்கின்றார் கங்கை, கையிலே அனலேந்தி ஆடுகின்ற நெருப்பை வச்சிருக்கார். இப்போ சிவபெருமான் இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் முரணாகவே இருக்கும். தலையில் நீர் இருக்கும், கையில் நெருப்பு இருக்கும். அவன் ஒரு பாதி ஆண் இருக்கும், ஒரு பாதி பெண் இருக்கும். தலையில் நாகமும் வச்சுருப்பான், அதுக்கு பகையாக இருக்கக்கூடிய நிலவையும் வச்சுருப்பான். நாகத்துக்கும் நிலவுக்கும் பகை, ஆணுக்கும் பெண்ணுக்கும் முரண், ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டான விஷயம். நீரும் நெருப்பும். இதில் பெருமான் பார்த்தீங்கன்னா அவன் நிற்கிறானா ஆடுறானான்னு தெரியாது. ஒரு கால் நின்றுட்டு இருப்பான், தூக்கி ஆடுவான். அவன் நின்ற கோலத்தில் நிற்கிறானா இல்லை ஆடுகின்ற கோலத்தில் இருக்கானா, அதுக்கும் முரண் இருக்குது. அவன் நிற்கிறானா ஆடுறானான்னு தெரியாது, ஆனா பெண்ணான்னு தெரியாது. அவன்கிட்ட வந்து நீர் இருக்குது, நெருப்பு இருக்குது, எல்லாம். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, அவன் பார்க்கின்ற எல்லா பொருள்களையும் சமமாக பாவிக்கின்ற ஆற்றல் உடையவன். சிவபெருமானுக்கு விருப்பு வெறுப்பு என்ற ஒரு விஷயம் இல்லைன்றது அவனுடைய திருமேனியிலேயே தெரிகின்றது. என்ன நமக்கு அப்படின்னா, நமக்கு எப்பவுமே நம்ம மனசில் நல்லது கெட்டதுன்ற போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த போராட்டத்துக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய ஒருவன் யார் அப்படின்னா அது சிவபெருமான் ஒருவன் தான். ஆக அந்த சிவபெருமான் தான் நமக்கு நம்மளுடைய எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கக்கூடிய தீர்த்தன். அப்படி அப்பேற்பட்ட பெருமான் தீர்த்தன் நல் சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன். அவன் தீயாடுவதிலும் கூத்தன். நம்மளுடைய தலையில் நீர் வச்சிருக்கனால தீர்த்தன், நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் தீர்வு தருகின்றனால அவனுக்கு தீர்த்தன்னு இன்னொரு பேர் உண்டு. ஆகவே இந்த பொதுநிலையான அந்த பெருமானை, எல்லாவற்றுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய அந்த நம்மளுடைய சிவபெருமானை நாம் அணுகினால் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு தருகின்ற ஒருவன் அவன்தான் என்று சொல்லி அண்ணாமலையாருக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம்.